மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆதரவு யாருக்கு என்று மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறீங்க. ஏன்னா வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் வகையில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு என்று மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, அரசியல் களத்தை அதாவது அரசியல் செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வரும் சனிக்கிழமை மீண்டும் பிரச்சாரம் தொடங்க உள்ளார் தவெக தலைவர் விஜய். என்னடா சொல்கிறீங்க, ஆல்ரெடி நாற்பத்தி ஒரு உயிர் பலியானது உனக்கு பத்தலையா என்று கேட்டிங்கன்னா, அதாவது கோர்ட்டும் சரி, மா அதர் கட்சிகள் மற்றும் அவர்களுக்கு ஆதரவாக இருந்த மக்களும் சரி என்ன கூறுகிறார்கள் என்றால், இதற்கும் தவெக தலைவர் விஜய்க்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. அதாவது உயிரிழந்ததற்கு அவர் என்ன பண்ணுவார் அப்படின்றத ஒரு கேள்விக்குறி தான் எழுப்பியிருக்காங்க. சொல்லப்போனால் இதுவும் ஒரு கரெக்டு தான். ஏனென்றால் இவராக போயிட்டு அவர்களை கொலை செய்யவில்லை. அதாவது கூட்ட நெரிசல் காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இறந்தார்கள் என்று உங்கள் அனைவருக்குமே தெரியும். இதுதான் உண்மை. அது மட்டும் இல்லை, மக்கள் அனைவருமே சரி யாரை வந்து பார்த்திங்கன்னா பழி சுமல் சொல்கிறார்கள் என்று கேட்டிங்கன்னா அரசாங்கத்தின் மேல் தான் பழி சொல்கிறார்கள். அதாவது அரசு ஒழுங்காக இல்லை, அதாவது பாதுகாப்பு ஒழுங்காக தரவில்லை, அந்த இடத்தில் பிரச்சாரம் கூட்ட அனுமதி கொடுத்தது தவறு அப்படின்ட்டு அரசாங்கம் மேலே தான் பழி வந்து சொல்கிறாங்க தமிழக மக்கள். அது மட்டும் இல்லை, இந்த இதனால் வந்து பார்த்திங்கன்னா தவெகவுக்கு இன்னும் ஆதரவு தான் அதிகரிச்சிருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா வருகிற இரண்டாயிரத்தி அறுபத்தாறு சட்டமன்ற தேர்தலப்போ திமுக மற்றும் அதிமுக என்னதான் ரொம்ப காலமாக இருந்தாலும் கட்சிகளில் மற்றும் அரசியல் காலகட்டத்தில் இப்பொழுது வந்த கட்சி தவெக கட்சிக்கு வந்து ஆதரவு வந்து பார்த்திங்கன்னா பெருகி கொண்டு தான் போயிருக்கிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிக வாய்ப்புகளுடன் வெல்வதற்கு தவெகவுக்கு வாய்ப்புள்ளது என்று கருத்து கணிப்பு சொல்லுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏனால் இன்னும் குறுகிய காலகட்டம் தான் இருக்கிறது வருகிற இரண்டாயிரத்தி அறுபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு. அதற்கு முன் இவர் பிரச்சாரம் முழுமையாக முடித்து விடுவாரா என்று கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடித்து விடுவார். மீண்டும் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் பிரச்சார கூட்டம் தொடர்பான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு தான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே, அவர் மீண்டும் பிரச்சாரம் தொடங்குகிறாரா இல்லையா என்று. நீங்கள் தவெக கட்சிக்கு ஆதரவாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் இருக்கிற ஆற்று கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்களில் ரொம்ப தவறான செய்திகளை பரப்பிட்டு வராங்க. நீங்கள் உண்மையான செய்திகள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அதாவது வரும் சனிக்கிழமை மீண்டும் பிரச்சாரம் தொடங்க உள்ளார் என்று கேட்டிங்கன்னா, இனிமேல் வரும் சனிக்கிழமை ஆவது நமது விஜய் அவர்கள் பிரச்சாரம் தொடங்கி, அதாவது பிரச்சாரம் கூட்டம் மேற்கொள்வதற்கு ஆயிரத்தி ஐநூறு அதாவது பெண்கள் மற்றும் ஆண்கள் இவர்களை ஒழுங்காக சீரமைக்க, அதாவது கூட்ட நெரிசலை தவிர்க்க மக்களை வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்குபடுத்துவதற்காக அங்கே செல்ல வேண்டாம், இங்கே செல்ல வேண்டாம், இதை பண்ணாதீர்கள், அதை பண்ணாதீர்கள் என்று ஒழுங்குபடுத்துவதற்காக பெண்களுக்காக ஆயிரத்தி ஐநூறு சிறப்பு தொண்டர்கள் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா தவெக நிர்வாகம் செய்து கொடுத்திருக்கிறது. அதே போல் ஆண்களுக்காக ஆண்களை மட்டும் சரி செய்வதற்காக இரண்டாயிரக்கும் மேற்பட்ட வந்து பார்த்திங்கன்னா திமுக நிர்வாகி தவெக நிர்வாகிகள் இருக்கிறார்கள். ஆகையால் அடுத்த பிரச்சாரத்தில் இனிமேல் எந்த ஒரு எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காது என்று தவெக அவர்கள் நம்புகிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்கள் என்ன நடக்கிறது என்று. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் வைங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். ஓகே மக்களே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.